தவக்காலத்தில் குருத்து ஞாயிறுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையை ஆறாம் கிழமையாக திருவிழாவாக சீரும் சிறப்புமாக கொண்டாடி கொண்டிருக்கிற இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வியாகுல தாயின் அன்பிற்குரிய பக்தர்களே, அரசடிப்பட்டி பங்கிற்கு பல சிறப்புகள் உண்டு. எத்தனையோ சிறப்புகளை சொல்லிக்கொண்டே போகலாம். எதிலிருந்து ஆரம்பிப்பது என்பதுதான் தடுமாற்றம். இந்த அருமையான ஆலயம் தஞ்சாவூர் மறை மாவட்டம், இன்னும் தமிழகத்தையே எடுத்துக்கொண்டால் இப்படிப்பட்ட அழகான கோபுரம் கொண்ட ஆலயம் இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குரிய ஒரு அருமையான ஆலயம் பெற்ற பங்கு அரசடிப்பட்டி பங்கு. இதற்கு முன்னால் இருந்த ஆலயமும் மிக சிறப்பான ஆலயம், அருமையான ஆலயமாக அதுவும் இருந்தது. அதே போன்று இந்த ஆறாம் கிழமை திருவிழா மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது இங்கு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு அப்போதைய திருத்தந்தை பதிமூன்றாம் ஆசீர்வாதப்பர் தவக்காலத்திலே குருத்து ஞாயிறுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையிலே வியாகுல தாயின் பாடுகளை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். தாயின் பாடுகளை நாம் சிந்தித்து பார்த்தால் ஆண்டவர் இயேசுவின் பாடுகளை இன்னும் அதிகமாக நாம் புரிந்து கொள்ள முடியும், அவருடைய பாடுகளோடு நம்மை இணைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்லி இந்த வெள்ளிக்கிழமையை, குருத்து ஞாயிறுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையை சீரும் சிறப்புமாக விசுவாசத்தோடு கொண்டாட வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தார். எனக்கு தெரிந்தவரை தஞ்சாவூர் மறை மாவட்டத்தில் அரசடிப்பட்டி பங்கில்தான் இந்த குருத்து ஞாயிறுக்கு முந்தைய வெள்ளிக்கிழமை இப்படி ஒரு விசுவாச திருவிழாவாக சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதோடு மற்றும் ஒரு சிறப்பு, இந்த ஆறாம் கிழமை திருவிழாவிலே அன்னதானம். நான் கேள்விப்பட்டவரை இந்த பங்கு உருவானதிலிருந்து, அரசடிப்பட்டி பங்கு உருவானதிலிருந்து இந்த அன்னதானமும் இந்த ஆறாம் கிழமை திருவிழாவிலே கொடுக்கப்பட்டு வருகிறது. இதை பார்த்துதான் மற்ற பங்குகளிலும் இந்த தவக்காலத்திலே அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்று ஆரம்பித்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். மற்ற பங்குகளிலிருந்து வந்தவர்கள் இருக்கிறீர்கள், இது உண்மையா என்று நீங்களே சோதித்து பார்த்து கொள்ளலாம். இன்று இந்த அருமையான ஒரு விசுவாச திருவிழா, அதிலே அன்னதானம், நல்லா சாப்பிடுங்க. ஆனா இன்றைக்கு அகில இந்திய ஆயர் பேரவையும் தமிழக பேரவையும் இந்த மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த வெள்ளிக்கிழமையை ஜபமும் தபமும் கூடிய ஒரு உபவாச நாளாக அனுப அனுசரிக்க வேண்டும் என்று அழைப்பு கொடுத்திருக்கிறது. ஏன் இன்றைய நாளில் மிக சிறப்பாக நாம் உபவாசத்தை பின்பற்ற வேண்டும் என்றால், வர இருக்கின்ற தேர்தல், இந்த தேர்தல் நல்ல முறையிலே நடைபெற வேண்டும், நல்ல மனிதர்கள் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஆண்டு சிறப்பாக இந்த வெள்ளிக்கிழமையை உபவாச நாளாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நம்முடைய அகில இந்திய ஆயர் பேரவை அழைப்பு கொடுத்திருக்கிறது. எல்லோரும் ஒன்று திரண்டு வந்திருக்கிறோம். பாரம்பரியமாக இந்த ஆறாம் கிழமை திருவிழாவை கொண்டாடுகிற போது, இந்த அன்னதானத்தையும் பெற்றுக்கொள்ளுகிற போது, தேர்தலுக்காக நல்ல தலைவர்களுக்காக ஒரு சின்ன ஜெபம் உங்களுடைய மனதிலே சொல்லிவிட்டு அந்த அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போன்று வர இருக்கிற புனித வாரத்திலும் ஒரு நாள் இந்த கருத்துக்காக மிக சிறப்பாக ஜெபியுங்கள். நிச்சயமாக கடவுள் நம்மையும் நம்முடைய நாட்டையும் மிக அருமையாக ஆசீர்வதிப்பார். இன்றைய நாள்ல இந்த விசுவாச திருவிழாவிலே நாம் வியாகுல தாயின் துன்பங்களை பாடுகளை சிந்தித்து பார்க்க சிறப்பாக அழைக்கப்பட்டிருக்கிறோம். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. மனிதர்கள் என்றாலே எத்தனையோ துன்ப துயரங்களை சந்திக்க வேண்டும். இங்கு இருக்கிற அத்தனை பேரும் நாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்துல துன்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். யாராவது என் வாழ்க்கையில கஷ்டமே இல்லை, அழுததே இல்லைன்னு சொல்லி யாராவது இருக்கீங்களா? யாராவது இருந்தீங்கன்னா அப்படி எந்திரிச்சு வாங்க, அந்த வியாகுல மாதா சுரூபத்தை எடுத்துட்டு அங்கே உங்களை வைக்கலான்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஆசை. பங்கு சாமியார் பர்மிஷன் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். யாராவது நான் பிறந்ததிலிருந்து அழுததே இல்லை, நான் பிறந்ததிலிருந்து கஷ்டப்பட்டதே இல்லை, நான் பிறந்ததிலிருந்து புலம்பியதே இல்லை, நான் பிறந்ததிலிருந்து எதற்குமே வருத்தப்பட்டதே இல்லை, கவலைப்பட்டதே இல்லை என்று யாராவது இருக்கீங்களா? அப்படின்னா அவங்க மனித பிறவி அல்ல, அதையும் தாண்டிய தெய்வ பிறவி என்று சொல்லலாம். ஆனால் தெய்வமாக இருந்தாலும் கஷ்டம் இருக்கிறாம். இப்போ சிந்தித்து பார்ப்போம். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை. அண்மையில வாட்ஸ்அப்ல ஒரு காணொலியை பார்த்தேன், ஒரு வீடியோ. அதுல ஒரு தாய் பிரசவத்துக்கு முந்தைய அந்த நிலையில தன்னுடைய குழந்தையை வயிற்றில தாங்கி இருக்கிற தாய், அந்த தாயுடைய வயிற்றில் இருக்கிற அந்த கருவுல இருக்கிற குழந்தை அந்த தாயோடு பேசுவது போல அந்த காணொளி இருந்தது. அந்த குழந்தை என்ன பேசுது தெரியுமா? வயிற்றுக்குள்ள இருக்கிற அந்த குழந்தை அம்மாவை பார்த்து சொல்லுது, அம்மா நான் பத்து மாசம் ஆன பிறகு வீட் உன்னுடைய வயிற்றை விட்டு வெளியில போகணுமா? உடனே அந்த தாயும் சொல்லுகிறாள், ஆமா கண்ணு, நிச்சயமாக நீ போய் தான் ஆக வேண்டும், என் வயிற்றுக்குள்ளேயே இருக்க முடியாது, நான் எவ்வளவு நாள் தான் உன்னை தாங்கிட்டு இருக்கிறது, பத்து மாசம் ஆனோன்னு நீ ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடணும். உடனே அந்த குழந்தை சொல்லுது, வேண்டாமா, நான் இங்கேயே இருந்துறேனே. உடனே அந்த தாய் சொல்றா, ஏன் நீ இங்கேயே இருக்கிற? இந்த பரந்து விரிந்த உலகம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது, நீ என்னை விட்டு வெளியே சென்று இந்த உலகத்துல வாழ வேண்டும், இதுதான் நியதி, இதுதான் இயற்கை என்று சொல்லுகிறார். அந்த குழந்தை மீண்டும் சொல்லுகிறது, வேண்டாமா, நான் உன் வயிற்றுக்குள்ளேயே இருந்துடுறேம்மா. உடனே அந்த தாய் கேட்கிறார், ஏன், எதற்காக என் வயிற்றுக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய்? அந்த குழந்தை சொல்லுகிறாள், எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது இங்கே, எனக்கு கஷ்டமே இல்லை, எனக்கு தேவையான சாப்பாடெல்லாம் தானா கிடைச்சிடுது, ரொம்ப அருமையா பஞ்சு மெத்தையாக உன்னுடைய உதிரம் இருக்கிறது, நான் இங்கேயே இருந்துடலாம், நான் வெளியில போனா கஷ்டப்பட்டு நான் வாழணும், படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், வேலை பார்க்கணும், நிலத்துல நெற்றி வியர்வை வில உழைக்கணும், அல்லது ஆஃபீஸுக்கு போய் வேலை செய்யணும், வேலை செஞ்சு சம்பாதிச்சாதான் எனக்கு சாப்பாடு. அந்த கஷ்டமெல்லாம் எதுவுமே இல்லை உன் வயிற்றுக்குள்ளே இருக்கிற போது. அதனால எனக்கு மட்டும் எனக்கு கடவுள்கிட்ட அனுமதி வாங்கி உன் வயிற்றுக்குள்ளேயே கடைசி வரையிலும் இருக்கிற மாதிரி எனக்கு பர்மிஷன் வாங்கித்தா என்று சொல்லுகிறார். ரொம்ப ஆச்சரியமான ஒரு காணொளி. ஆனாலும் அதுல ஒரு கருத்து அருமையாக இருக்கிறது. இந்த உலகம் என்றாலே கஷ்டம். இந்த உலகத்திற்கு வருகிற போது நாம் பல்வேறு துன்பங்களை ஆச நாம் சந்திக்க வேண்டியிருக்கிறது. துன்பங்கள் பல வகையான துன்பங்கள். ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், அடுத்தவர்களை துன்பப்படுத்தி மகிழ்ச்சி கண்டுகொண்டே இருப்பார்கள். அடுத்தவர்கள் அழுவதை பார்த்து சிரிக்கின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். அடுத்தவர்களை எப்படியெல்லாம் கெடுக்க வேண்டும், அடுத்தவர்களுக்கு எப்படியெல்லாம் துன்பங்களை கொடுக்க வேண்டும் என்று எல்லா நேரமும் சிந்திக்கின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களை அவர்களுடைய மத்தியிலே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒரு சில நேரங்களில் துன்பங்கள் எனக்கு ஏன் வருகின்றன என்று கூட நாம் நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளுகிறோம். அன்பார்ந்தவர்களே, துன்பங்கள் நாம் படுகிறோம் என்றால் அதற்கு இரண்டு காரணங்கள், எத்தனையோ காரணங்கள் இருக்கின்றன. நான் இரண்டு காரணங்களை மட்டும் உங்களிடத்திலே விளக்கி சொல்ல ஆசைப்படுகிறேன். நம்மிடத்துல துன்பங்கள் இருக்கிறது என்றால் அதற்கு முதல் காரணம் நாம் செய்கின்ற பாவம், நம்முடைய குற்றம் குறைகள். யார் மீதாவது கோபமாக இருந்து பாருங்கள், யார் மீதாவது ஆத்திரப்பட்டு பாருங்கள், யாரையாவது தீய வார்த்தைகளால் திட்டி பாருங்கள். அடுத்தவங்களை பாதிக்கிறதுக்கு முன்னால அது நம்மையே பாதிக்கிறது, நம்முடைய உடலை பாதிக்கிறது, நம்முடைய மனதை பாதிக்கிறது. நாம் செய்கின்ற பாவங்கள், குற்றம் குறைகள் பல நேரங்களிலே நமக்கும் தெரியாமல், நம்மையே அறியாமல் நமக்கு துன்பங்களை கொடுக்கின்றன. விவிலியத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். தொடக்க நூல் மூன்றாவது அதிகாரம். கடவுள் இந்த உலகத்தை படைத்தார், இறுதியாக மனிதனை படைத்தார். மனிதன் என்ன செய்கிறான்? கடவுளுடைய கட்டளையை மீறி பாவம் செய்கிறான். பாம்பு விரித்த அந்த வலையிலே விழுந்து விடுகிறான். மூன்றாவது அதிகாரம் பதினேழாவது இறைவசனம் தொடக்க நூல் அருமையாக சொல்லுகிறது. கடவுள் பாம்பை சபிக்கிறார். பாவத்திற்கு காரணமாக இருக்கின்ற அந்த பாம்பை சபிக்கிறார். அந்த பாம்பின் வலையிலே விழுந்த மனிதனையும் சபிக்கிறார். மனிதனை தன்னுடைய சாயலாக படைத்தார். பாத்தீங்கன்னா படைப்புகளை எல்லாம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விதத்துல படைத்த கடவுள் கடைசியில படைப்பின் சிகரமாக மனிதனை படைக்கிற போது இப்படி விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கடவுள் மனிதனை தன்னுடைய சாயலாக படைத்தார். ஆனால் மனிதன் என்ன செய்கிறான்? பாம்பு விரித்த அந்த விலை அந்த வலையிலே விழுந்து பாவம் செய்கிறான். கடவுள் தன்னுடைய சாயலாக மனிதனை படைத்த போதும் அந்த மனிதனுக்கும் சாபத்தை கொடுக்கிறார். இதோ நெற்றி வியர்வை நிலத்தில் விழ நீ உழைத்து உண்பாய். நீ எவ்வளவு தான் உழைத்தாலும் இந்த பூமி உனக்கு வேண்டிய பலனை தராது, நீ எதிர்பார்க்கின்ற பலனை தராது. கடைசியில கடவுள் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். இதெல்லாம் சொல்லிட்டு மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். கடவுளின் சாயலாக நம்மை படைத்தார். கடவுள் நாம் எல்லாம் மண்ணுக்கு போக வேண்டும் என்று விரும்பவில்லை. படைக்கிற போது, மனிதனை படைக்கிற போது இந்த மனிதகுலம் அழிந்து போக வேண்டும், இந்த மனிதகுலம் மண்ணோடு மண்ணாக மக்கி போக வேண்டும் என்று கடவுள் படைக்கவில்லை. தன்னுடைய சாயலாக படைத்த மனிதன் மனிதன் தன்னை போலவே நிலையான வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தான் படைத்தார். ஆனால் பாவம் எப்பொழுது வந்ததோ கடவுள் சொல்லுகிறார், மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். ஆக நாம் படுகிற துன்பங்களுக்கு காரணம் நம்முடைய பாவம். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது இருபத்தி மூன்றாவது இறைவசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் பாவத்தின் சம்பளம் மரணம், சாவு. பாவம் செய்தால் சாவு. சாவு என்பது இந்த உடல் அளவுல சாவு மட்டும் சாவு மட்டுமல்ல, மனது அளவுல கடவுளை விட்டு பிரிந்து வாழுகின்ற அந்த துன்பமான நிலை. ஆக பாவம் செய்கிற போது நாம் துன்பத்திற்கு மேல் துன்பங்களை நிச்சயமாக அனுபவிக்க வேண்டும். பல ஒருவேளை நம்ம நினைச்சு பார்க்கலாம், இந்த உலகத்துல எவ்வளவோ பேர் தீமை செய்கிறவர்கள் இருக்கிறார்கள், பாவம் செய்கிறவர்களுக்காக நன்றாக இருக்கிறார்கள். ஆனால் கடவுளுடைய திட்டம் வித்தியாசமாக இருக்கும். பாவம் செய்கிறவர்கள் நிச்சயமாக தங்களுடைய பாவத்திற்குரிய தண்டனையை அனுபவித்தாக வேண்டும். அதற்கு மனமாற்றம் மிக அவசியம். மனமாற்றம் இல்லாவிட்டால் நிச்சயமாக பாவம் செய்கிறவர்கள் துன்பத்தை சந்தித்தாக வேண்டும். இரண்டாவது, நம்ம நாம் செய்கின்ற பாவங்களால் வருகின்ற துன்பங்கள், ஆனால் நாம் அனுபவிக்கிற துன்பங்கள் அத்தனையும் நம்முடைய பாவங்களால் மட்டுமல்ல. யோவான் எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள இறை வசனங்களை எடுத்து வாசித்து பாருங்கள். பிறவியிலேயே குருடனாக இருந்த ஒருவன், அவனை இயேசு பார்க்கிறார். பரிதாப பார்வையை அவன் மீது வீசுகிறார். உடனே சீடர்கள் இயேசுவை பார்த்து கேட்கிறார்கள், இதோ பிறக்கிற போதே குருடனாக இருக்கிறான். இவன் பிறந்த பிறகு பாவம் செஞ்சு கண்ணு குருடா போனா பரவாயில்லை, அது பாவத்தினால் வந்த துன்பம். ஆனால் அவன் பிறக்கிற போதே குருடனாக பிறக்கிறான். இதோ இந்த உலகத்தை காண முடியவில்லை, குருடனாக இருந்து துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். இது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமா, இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா? உடனே ஆண்டவர் இயேசு என்ன சொல்லுகிறார்? அருமையாக சொல்லுகிறார், இவன் பிறவியிலேயே குருடனாக பிறந்தது இவனுடைய பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, கடவுளுடைய செயல் இவனிலே விளங்கும்படியாக இவன் குருடனாக பிறந்திருக்கிறான். ஆக இந்த இரண்டாவது காரணம் அருமையான காரணம். நாம் துன்பங்கள் படுகிறோம் என்றால், கஷ்டங்கள் அனுபவிக்கின்றோம் என்றால், பல நேரங்களிலே உடலிலும் உள்ளத்திலும் இன்னும் நம்மை சுற்றியுள்ள உறவுகளாலும் மற்றவர்களாலும் நாம் துன்பங்களை அனுபவிக்கிறோம் என்றால் கடவுளுடைய செயல் நம்மிலே விளங்கும்படியாக. அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாள் பாவம் செய்யவில்லை. அவள் பாவம் இன்றி இந்த உலகத்திலே பிறந்தாள். மனிதர்களேயே மிக அருமையான பாக்கியம் மரியாவுக்கு கிடைத்தது. பாவம் இல்லாமல் இந்த உலகத்திலே உற்பவிக்கின்ற அந்த பாக்கியம். அன்னை மரியாள் பாவம் செய்யவில்லை, அதனால் மட்டும் அவள் துன்பங்களை அனுபவிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் துன்பங்களை அனுபவித்தாள். பாவம் செய்யாமல் இருந்தும் துன்பங்களை அனுபவித்தாள். அங்கு அங்குதான் நமக்கும் பாடம் இருக்கிறது. நாமும் பல நேரங்களில் துன்பங்கள் அனுபவி நம்ம துன்பங்கள் அனுபவிக்கிறோம் என்றால் பாவம் செய்யாமலேயே பல நேரங்களில் துன்பங்களை அனுபவிக்கிறோம். அன்னை மரியாவுடைய வாழ்க்கை மிக சிறந்த எடுத்துக்காட்டு. அன்னை மரியா ஏழு வியாகுலங்களை சந்தித்தாள் என்று நமக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும். முதலாவது துன்பம், குழந்தை இயேசுவை பச்சிலம் குழந்தை இயேசுவை கையிலே தூக்கி கொண்டு எகிப்து நாட்டிற்கு தப்பிச் செல்ல வேண்டிய நிலை. அப்பொழுதுதான் குழந்தை இயேசுவை பெற்றெடுத்திருக்கிறார். இந்த பச்சிலம் குழந்தையை தூக்கி கொண்டு பாலைவனத்தின் வழியாக, இந்த காலத்துல எவ்வளவோ போக்குவரத்து வசதிகள் இருக்கின்றன. அந்த அந்த காலத்துல இப்படிப்பட்ட போக்குவரத்து வசதிகள் இல்லாத அந்த காலத்துல பாலைவனத்துல அந்த குழந்தையை தூக்கி கொண்டு செல்லக்கூடிய அந்த அவல நிலை, துன்பம். அதே போன்று இரண்டாவது, குழந்தை இயேசுவை எருசலேம் ஆலயத்திற்கு ஆசையாக கொண்டு வருகிறார். அங்கே சிமியோன் அந்த குழந்தை இயேசுவை பார்த்து, மரியாவை பார்த்து இப்படி சொல்லுகிறார், உம்முடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும். நம்ம எல்லாம் கோயிலுக்கு வந்தா ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு வருவோம். ஆனா அங்க பாருங்க, அன்னை மரியா குழந்தை இயேசுவை தூக்கி கொண்டு ஆலயத்திற்கு வருகிற போது அங்கே ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை. ஏறக்குறைய ஒரு சாபம். இன்னும் ரொம்ப ரொம்ப கொலோக்கியலா சொல்லணும்னா நாசமா போ அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு சிமியோனுடைய வார்த்தை. உன்னுடைய உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும். அப்போ அன்னை மரியாவுடைய உள்ளம் எந்த அளவிற்கு கலங்கி இருக்கும். அதே போன்று பன்னிரண்டு வயது இயேசுவுக்கு ஆகிற போது எருசலேம் ஆலயத்திலே காணாமல் போய்விடுகிறார். அந்த திருவிழா கூட்டத்திலே காணாமல் போய்விடுகிறார். அன்னை மரியா பரிதவிக்கிறார். அதே போன்று சிலுவை சுமந்து கொண்டு இயேசு செல்லுகிற போது ஒரு தாயாக அன்னை மரியா தன்னுடைய மகனை பார்க்கிறார். அதே போன்று ஆண்டவர் இயேசுவை பார்த்து எந்த தாயும் தன்னுடைய பிள்ளை மிக சிறந்தவன் என்று மற்றவர்கள் சொல்லுகிற போது உள்ளம் பூரிப்படையும். ஆனால் அன்னை மரியாவை பாருங்கள், ஆண்டவர் இயேசுவை பார்த்து என்ன சொல்லுகிறார்கள்? இவன் பைத்தியக்காரன், பேய் பிடித்தவன். பெற்றெடுத்த தாயினுடைய உள்ளம் எந்த அளவிற்கு பரிதவித்திருக்கும். ஆனால் அன்னை மரியா கலங்கவில்லை. கடைசியில சிலுவையில ஆண்டவர் இயேசு தொங்கிக் கொண்டிருக்கிற போது அந்த சிலுவையின் அடியில நிற்கிறார். இயேசு யாரெல்லாம் நம்பினாரோ அவர்களெல்லாம் அவரை கைவிட்டு ஓடி போய்விட்டார்கள். இதோ அன்னை மரியா பத்து மாதம் சுமந்து ஆண்டவர் இயேசுவை பெற்றெடுத்த அந்த தாய் சிலுவையின் அடியிலே நின்று கொண்டிருக்கிறார். இன்னுமாக உயிரற்ற இயேசுவின் உடலை தன்னுடைய மடியிலே கிடத்தி இருக்கிறார். எவ்வளவுப்பட்ட பரிதாபமான நிலையை பாருங்கள். நம்மளாம் நினைக்கலாம், நாமளும் இப்படிதானே கஷ்டம்லாம் அனுபவிக்கிறோம், அதனால மாதா அனுபவி அனுபவிக்கிறோம், இது மனுஷ வாழ்க்கை, கண்டிப்பா அனுபவிக்கணும் என்றெல்லாம் நினைச்சிருக்கலாம். ஆனா மாதாவுடைய வாழ்க்கையை பாருங்க. எப்போ கடவுளுடைய சித்தத்திற்கு ஆம் என்று செவிமடுத்தாலோ, கடவுளுடைய சித்தம் என்னிலே நிறைவேற்றும் வேறட்டும் என்று சொன்னாலோ, அப்போது இருந்த துன்பம், அடுக்கடுக்கான துன்பங்கள், அலையலையான துன்பங்கள். பல நேரங்களில் நம்ம நினைக்கிறோம், நான் கடவுளுடைய வார்த்தையை தானே கேட்கிறேன், கடவுளுடைய வார்த்தையை படிக்கிறேனே, கடவுளுடைய வார்த்தையை தியானிக்கிறேனே, கடவுள் சொல்லுவது போலதானே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஏன் துன்பம்?
மாதாவுக்கும் அப்படித்தான் வந்தது. ஆனா மாதா என்ன நினைச்சாங்க? என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிக்கிற துன்பங்கள் வழியாக கடவுளுடைய செயல் வெளிப்படட்டும். இதோ என்னுடைய மகன் துன்பப்படுகிறாரே, பாவம் அறியாத அவர் துன்பப்படுகிறாரே, இந்த உலகத்தின் பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டாரே, இந்த உலகத்திற்கு மீட்பு கொடுப்பதற்காக, விடுதலை கொடுப்பதற்காக, நல்ல வாழ்க்கையை கொடுப்பதற்காக அவர் மற்ற அனைவருடைய சுமைகளையும் பாவங்களையும் சுமந்து கொண்டாரே, அதே போன்று கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய செயல் என்னிலே வெளிப்படட்டும் என்று சொல்லி அன்னை மரியா மகிழ்ச்சியோடு தனக்கு வந்த துன்பங்கள் அத்தனையையும் அவர் சுமந்து கொண்டார். அன்பார்ந்தவர்களே, இப்ப சிந்திச்சு பார்ப்போம். அத்தனை பேருமே கஷ்டப்படுறோம் என்று நான் துவக்கத்துல சொன்னேன். நம்ம படுற கஷ்டம் நம்முடைய பாவத்தினால, நம்முடைய பாவத்தினால ஆனதுன்னா வருந்தி ஆக வேண்டும், மன மாற்றம் பெற வேண்டும். அப்படி நம்முடைய பாவத்தினால நாம் படுகிற துன்பங்கள் வரவில்லை என்றால், நாம் பாவமே செய்யவில்லை என்றால், ஆனால் துன்பங்கள் வருகிறது என்றால் அன்னை மரியாவை நினைப்போம். அன்னை மரியாவை போல, கடவுளே என்னுடைய துன்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன், என்னுடைய துன்பத்தின் வழியாக உம்முடைய திட்டம் நிறைவேறட்டும், உம்முடைய செயல் வெளிப்படட்டும், என்னுடைய துன்பமும் அன்னை மரியாவுடைய துன்ப துன்பம் போல ஆசீர்வாதமான துன்பமாக மாறட்டும் என்று சொல்லி இன்றைய திருப்பலியில சிறப்பாக ஜெபிப்போம். இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருமே நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய பங்கில், நம்முடைய ஊரிலே இருக்கிற அத்தனை கஷ்டங்களையும் துன்ப துயரங்களையும் நம்பிக்கையோடு வியாகுலத்தாயின் வழியாக ஆண்டவர் இயேசுவிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். நமக்காக பாடுபட்டு சிலுவை சுமந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாவின் துன்பத்தை ஆசீர்வாதமான துன்பமாக மாற்றியது போல நம்முடைய துன்பத்தையும் மாற்றுவார், மாற்றட்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியிலே ஜெபிப்போம். ஆமேன்.